அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்பது மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு ஒப்பானது என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம், சாரி, நேற்றைய தினம் குரூப் டூ தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. Group two and group two A. இதில் ஒரு எக்ஸாம் பேட்டர்னு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக நம்ம பேசுகிறதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், இதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நேற்றைய தினம் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆனுவல் பிளானரில் என்ன சொல்லியிருந்தாங்களோ அதே டைமில் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ எக்ஸாம் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட்டு, அதே சேம் டேட்டு, சரிங்களா? இதற்கு அதே டேட்டில் எக்ஸாம் வைக்கிறாங்க. அப்புறமேல லாஸ்ட் டேட் வந்து ஆகஸ்ட் பதிமூணு அப்ளை பண்ணுறதுக்கு. கரெக்ஷன் விண்டோ எப்போன்னா ஆகஸ்ட் எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி வரைக்கும், சரிங்களா? ஒரு மூணு நாள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறாங்க. ஸோ எலிஜிபிள், அதாவது இந்த தேர்வை எழுதணும் அப்படின்னா உங்களுக்கான எலிஜிபிள் எனி டிகிரி, சரிங்களா? டிகிரி முடிக்கிறதுக்கே வந்து இருபத்தோரு வயசு ஆகும். பட் இருந்தாலும் இவங்க கொடுத்துருக்கிறது மினிமம் ஏஜ் வந்து பதினெட்டு, மினிமம் ஏஜ் பதினெட்டு டு மேக்ஸிமம் ஏஜ் வந்து ஃபிஃப்டி நைன், சரிங்களா? ஒன்று ரெண்டு போஸ்ட்டுக்கு மட்டும் இருபத்தி ஒன்று. இப்போ உதாரணத்துக்கு ஃபாரஸ்டர், ப்ரொஃபேஷன் ஆஃபீஸர், அதாவது சிறைத்துறை நன்னடத்தை அதிகாரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஆஃபீஸர்ஸுக்கு வந்து இருபத்தி ஒரு வயது நிரம்பி இருக்கணும். இது வந்து common B C, M B C, S C, S T, S C A, B C M இவங்களுக்கு தான் நான் இதை சொல்லியிருக்கேன். மற்றபடி ஓசியை பொறுத்த வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, சரிங்களா? ரைட். இப்போது எனி டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். தேர்வுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு, அதாவது வேக்கண்ட் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருக்க வேண்டாம், சரிங்களா? நம்மளுடைய முயற்சியை முழுமையாக செய்வோம். மற்றபடி எது நடக்க வேண்டுமோ அது கட்டாயம் நடக்கும். ஓகே, இப்போது குரூப் டூ, அதாவது இன்டர்வியூ போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக அங்கே பாருங்கள், அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஒரு ஆறு வேக்கன்னு சொல்லியிருக்காங்க. Labour department junior employment officer ஒரு வேக்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் அது டிஃப்ரெண்ட்லி ஏபிளில் பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபேஷன் ஆஃபீஸர் அதில் ஒரு ரெண்டு, அப்புறம் ப்ரொஃபேஷன் ஆஃபீஸர் ஒரு மூணு, சப் ரிஜிஸ்டரில் ஒரு ஆறு, ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டு அதில் ஒரு மூணு, அப்புறம் ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட் வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனில் ஒரு அஞ்சு, அப்புறமேல அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸரில் ஒரு ஒன்று, ஃபாரஸ்டர் பதிமூணு போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்போர்ட்ஸ் கோட்டா உண்டு. அடுத்து ஃபாரஸ்டரில் வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட்டு கோஆப்ரேஷன் லிமிட்டில் ஒரு ஒன்பது கொடுத்துருக்காங்க. மொத்தமாக அதாவது கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ப்ளஸ் தற்போதைய சூழலில் செவன்த்து பே கமிஷன் படி தற்போதைய சூழலில் அறுபதாயிரத்துக்கு மேல் சம்பளம் உள்ள பணியிடங்கள் மொத்தம் ஐம்பது பணியிடங்கள். சரிங்களா? குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட். அப்புறமேல group two A service, group two A service இது வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட், இன்டர்வியூ கிடையாது, பட் மெயின் உண்டு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா senior inspector, assistant inspector, audit inspector, supervisor, junior superintendent, அப்புறம் அசிஸ்டன்ட் கிரேட், இந்த மாதிரி பல்வேறு வகையான டிபார்ட்மெண்ட்டில் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து போஸ்ட் வந்து வேக்கண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மொத்தமாக அது ஒரு ஃபிஃப்டியா, ஸோ ஃபிஃப்டியை நம்ம இதோட ஆட் பண்ணோம்னா ஃப சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் அறநூற்றி நாற்பத்தஞ்சு வேக்கண்ட்டுக்கு குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி. சரிங்களா? ஓகே, எப்பொழுதுமே டிஎன்பிஎஸ்சி வந்து ஒன் செவன் ஏழு ஒன்று சாரி ஒன்று ஏழு, அதாவது ஜூலை ஒன்றாந்தேதி ஏஜ் வந்து உங்களுக்கு, அதாவது ஏஜை பொறுத்த வரைக்கும் தகுதி நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்று தான். சரிங்களா? ஸோ ஜூலை ஒன்றை கால்குலேட் பண்ணிக்க வேண்டியதான். சரி, இந்த பாருங்கள், இந்த ஏஜ் லிமிட்டெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமானது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சா அப்ளை பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ண வேண்டாம். வேக்கண்ட் குறைவாக இருக்குது அப்படி சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு கிட்டத்தட்ட வெறும் அறுநூற்றம்பது வேக்கண்டை வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் வேக்கண்டாக கூட நீ மாற்றலாம், சான்சஸ் இருக்குது. மாற்றுவாங்கன்னு நான் சொல்ல வரல, பட் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வெறுமனமே ஒரு குறைவான அளவில் கூட வேக்கண்டை ரைஸ் பண்ணலாம். ஆனால் நூறு சதவீதம் வேக்கண்டை ரைஸ் பண்ணுவாங்க, அது மாற்றம் இல்லை. அதனால் வேக்கண்ட் குறைவாக இருக்குன்னு சொல்லி அப்ளை பண்ணாமல் யாரும் விட்டுற வேண்டாம். சரிங்களா? ஓகே, இந்த இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கான ஒரு மேம்படுத்தப்பட்ட தரப்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சி நம்ம அகாடமி பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையில் வருகின்ற சனிக்கிழமை, அதாவது பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரிங்களா, சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. காலை பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. சரிங்களா? ரிசர்வேஷனுக்காக, அதாவது அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக ஒரு reservation three point five percentage reservation வந்து முஸ்லீம்ஸுக்கு இருக்குது. ஸோ அதுக்காக அந்த பெஸ்ட்டு எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டு அப்படிங்கிற அந்த ட்ரஸ்டின் அடிப்படையில், அந்த ட்ரஸ்ட்டோட கோரிக்கையின் அடிப்படையில் முஸ்லீம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் fifty percentage ladies and gents fifty percentage வந்து டிஸ்கவுண்ட்டு தர்றோம். சரிங்களா? முஸ்லீம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது இந்த சீசனில் மட்டும், அடுத்த சீசனில் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த சீசனில் அந்த ஆஃபர் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறீங்களோ மெயின்ஸுக்கு அதிலேயே கன் கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு பயிற்சியை கொடுத்துருவோம். அதாவது குரூப் டூ ஓடி இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான மெயின்ஸும் சரி, குரூப் டூ நான் ஓடி அதாவது நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான மெயின்ஸும் சரி, சரிங்களா? ரெண்டுக்குமே பயிற்சி தனித்தனியாக நடக்கும். ஸோ அது நீங்கள் தனியாக பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதுக்கான அப்போ பைசா எவ்வளோ சார் அப்படின்னா ஃபிஃப்டீன் கே, வெறும் பதினைந்தாயிரம் மட்டும்தான். ஏன்னா பெஸ்ட் அகாடமி என்பது என்ன மாதிரி கஷ்டப்பட்டு நான் இப்போ ஒரு ஐந்து கவர்மெண்ட் வேலைக்கு மேலே வாங்கியிருக்கேன், மூணு குரூப் டூ ஆஃபீஸர், மூணு குரூப் டூ போஸ்ட்டு பாஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் நான் ஆரம்ப காலகட்டத்தில் மிகுந்த கடினத்தை தாண்டி தான் என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய தாயார்கள் என்னை வளர்த்தாங்க. சரிங்களா? அதனால் நம்மளை போன்ற மாணவர்கள், நம்ம போன்ற முன்னேற வேண்டும் என்று துடிக்கக்கூடியவர்கள் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் மட்டும்தான். நீங்கள் ஃபிஃப்டீன் தௌசண்டை கட்டிட்டீங்கன்னா குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணாலும் மெயின்ஸுக்கு ஃப்ரீ கோச்சிங் கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி குரூப் டூ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணாலும் மெயின்ஸுக்கு ஃப்ரீ கோச்சிங் கொடுத்துருவோம். நீங்கள் குரூப் டூக்கு ஜாயின் பண்ணீங்க, அடுத்து குரூப் ஃபோர் வருது வராதிங்கன்னு சொல்ல மாட்டோம். நீங்கள் வேலை வாங்குற வரைக்கும் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆனாலும் நம்ம பயிற்சி மையத்தில் நீங்கள் படிக்கலாம். ஒரு செட் மெட்டீரியலும் வந்துடும், கிளாஸஸ் வந்துடும், டெஸ்ட் வந்துடும். இதில் கிளாஸ் எடுக்கிறவங்க எல்லாமே மேக்ஸிமம் வெல் எஜுகேட்டடாக இருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிவிட்டு வேலையில் இருப்பாங்க. சரிங்களா? அதிகாரியாக இருக்கிறவங்க தான் கிளாஸ் எடுப்பாங்க. சரிங்களா? ஓகே. ஸோ இந்த வாய்ப்பு யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க நீங்கள் பயன்படுத்திங்க. ஒருவேளை இப்போ உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் நம்ம எக்ஸாம் பேட்டர்ன் நம்ம இப்போது லாஸ்ட்டு குரூப் டூவை விட இப்போது எக்ஸாம் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மற்றபடி நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா என்ஓசி வாங்கணும், அல்லது ஒரு ஒரு ரெக்வஸ்டேஷன் லெட்ரு எழுதி வைக்கணும். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு காமன் தான். சரிங்களா? ஓகே, வேறு ஒன்றும் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை. ப்ரிலிம்ஸ் வந்து ரெண்டு எக்ஸாமுக்கும் ஓடி நான் ஓடி ரெண்டுக்குமே group two A and group two இது ரெண்டுக்குமே காமனாக தான் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நடக்கும். அதுக்கு ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் காமன் சிலபஸ் தான், உங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு தமிழ்லேருந்து ஒரு நூறு கொஷின், சரிங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கொஷின், மேத்ஸ்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கொஷின், டோட்டலாக இரநூறு கொஷின். நீங்கள் தமிழ் ஆப்ஷனல் சப்ஜெக்ட் வேண்டான்னு நினச்சிங்கன்னா இங்கிலீஷ் ஆப்ஷனல் சப்ஜெக்ட் எடுக்க எடுத்துக்கலாம். இங்கிலீஷை சூஸ் சூஸ் பண்ணிங்கன்னா இங்கிலீஷ்லேருந்து ஒரு நூறு கொஷின் இருக்கும். சரிங்களா? இந்த சூழல் இருக்குது. ஓகே, அது இப்போ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க. ஒரு போஸ்ட்டுக்கு ஒரு போஸ்ட்டுக்கு பத்து பேர், ஒன் is to ten அப்படிங்கிற ரேஷியோவில் ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அப்போ லிசன் பண்ணுங்கள். இப்போது மெயின்ஸுக்கு என்ன சிலபஸ் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயின்ஸுக்கு கட்டாயமாக ஒரு தமிழ் தகுதி தேர்வு ஒன்று இருக்குது. அது ஒன்றும் ப்ரா ப்ராப்ளம் இல்லை, அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், அது பார்த்துக்கலாம், அது எல்லோரும் பாஸ் பண்ணிடலாம். குரூப் டூ குரூப் டூ சர்வீஸ், அதாவது இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான மெயின் சிலபஸ் பார்க்கலாம். இதில் மொத்தம் ஒரு ஏழு யூனிட் கொடுத்துருக்காங்க. இப்போ Modern History of India with specific reference to Tamil Nadu, இதில் வந்து நாற்பது மார்க்குக்கு வரும். இது வந்து என்ன டைப் சார் அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் டைப், அதாவது எஸ்ஏ டைப் எக்ஸாம்ஸ். ஸோ இதுலேருந்து மொத்தமாக நாற்பது வினாக்களுக்கு நாற்பது மதிப்பெண்களுக்கு வினாக்கள் வரும். யூனிட் ரெண்டு தமிழ் சொசைட்டி, அதுலேருந்து ஒரு முப்பது மதிப்பெண்கள். சரிங்களா? நீங்கள் இங்கிலீஷ் எடுத்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்துடும், இங்கிலீஷ் கல்ச்சர் வரும். அல்லது தமிழ் எடுத்தீங்கன்னா தமிழ் வரும். இதில் ஒரு முப்பது மதிப்பெண்களுக்கு வினாக்கள் அமையும். அடுத்து Unit three social issues in India with specific reference to Tamil Nadu அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதுலேருந்து ஒரு ஐம்பது மதிப்பெண்கள் கேட்பாங்க வினாக்கள். அப்புறம் யூனிட் ஃபோர்த்தை பொறுத்த வரைக்கும் Science and Technology in Development, இதுலேருந்து ஒரு நாற்பது வினாக்கள் கேட்குறாங்க. நாற்பது வினாக்கள் இல்லை, நாற்பது மதிப்பெண்களுக்கு வினாக்கள் கேட்பாங்க. எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் டைப்னு சொல்லிட்டேன். சரிங்களா? பத்து மார்க்கு, பதினைந்து மார்க் அந்த மாதிரி. சரி, அப்புறமேல Unit five Constitution, Polity and Governance in India with spec specific reference to Tamil Nadu, இது வந்து அறுபது மதிப்பெண்கள் கொடுக்க கேட்குறாங்க. சரிங்களா? கான்ஸ்டியூஷனில் அறுபது மதிப்பெண்கள் கேட்குறாங்க. அப்புறம் Unit six Geography of India, Environment, Biodiversity and Disaster Management in India with specific reference to Tamil Nadu. Tamil Nadu ஸ்பெஷலாக வந்து தமிழ்நாடு தான். சரிங்களா? அதை பற்றி தான் கேட்பாங்க. ஜியாகிரஃபி, அப்புறமேல என்விரான்மெண்ட்டு, பயோடைவர்சிட்டி, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், இது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு. ஸோ இதில் ஒரு நாற்பது மதிப்பெண்கள் கேட்குறாங்க. யூனிட் செவன் வந்து Indian Economy with specific referen reference to Tamil Nadu, இது ஒரு நாற்பது மதிப்பெண் கேட்குறாங்க. ஸோ மொத்தமாக முந்நூறு மதிப்பெண்கள்ங்க, முந்நூறு மதிப்பெண். இந்த பாருங்க போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து பார்ட் ஏ பார்ட் ஏல ஒரு ஒன்பது கொஷின் இருக்கும். ஒன்பது கொஷின் மீன்ஸ் வந்து ஒவ்வொரு கொஷினுக்கும் பத்து மார்க். ஸோ தொண்ணூறு மார்க்கு பார்ட் ஏ. சரிங்களா? ஒரு கொஷினுக்கு வந்து நீங்கள் நூறு வேர்ட்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும் வார்த்தைகள். பார்ட்டு பியை பொறுத்த வரைக்கும் பார்ட்டு பியில் உங்களுக்கு மொத்தம் அஞ்சு கொஷின் இருக்கும். அதில் நீங்கள் மூணு கொஷினை அட்டன் பண்ணணும். சரிங்களா? ஒரு கொஷினுக்கு பத்து மார்க்கு, ஸோ முப்பது மார்க்கு. தொண்ணூறு ப்ளஸ் முப்பது எவ்வளோ ஆச்சு? நூற்றி இருபது ஆயிடுச்சு இல்லையா? அடுத்து பார்ட்டு சி பாருங்கள், ஒவ்வொரு கொஷினுக்கு பதினஞ்சு மார்க்கு. சரிங்களா? யூனிட் வைஸாக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பதினெட்டு கொஷின் இருக்கும். அதில் நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ண வேண்டியது பன்னிரெண்டு கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? டோட்டல் மார்க்ஸ் வந்து நூற்றி எண்பது. முன்னாடி ஒரு நூற்றி இருபது, இப்போ ஒரு நூற்றி எண்பது, முந்நூறு மார்க் ஆயிடுச்சு. சரிங்களா? ஓகே, இவ்வளோதாங்க Group Two exam pattern, main set exam pattern. இப்போ குரூப் டூ ஏ சர்வீஸோட எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆகிருக்கு. அது என்ன சேஞ்ச் ஆகிருக்குன்னா, இது தமிழ்நாடுங்கிறதே பல பேருக்கு தெரியல.
தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டிலேயே நீங்கள் தமிழெல்லாம் எடுத்துட்டா அப்புறம் எப்படி தமிழ் வாழும் வளரும் அப்படிங்கிறது எப்படின்னு தெரியல. ஒவ்வொருவருடைய சிந்தனையும் வேறு விதமாக இருக்கிறது. தமிழில் வந்து மிக கடினமாக வினாக்கள் கேட்கப்பட்டு விட்டது என்ற ஒரு கோரிக்கை எழுந்ததன் அடிப்படையில் இப்போ தமிழே வேண்டான்னு சொல்லிட்டு தமிழை தூக்கிட்டாங்க. ஸோ இங்கிலீஷையும் தூக்கிட்டாங்க. குரூப் டூ ஏ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி தமிழில் அறுபது மதிப்பெண்கள், அங்கே அறுபது வினாக்கள் கேட்டாங்க. இப்போ அந்த தமிழே இல்லை, இங்கிலீஷும் அங்கே இல்லை. சரிங்களா? இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்க போகிறாங்க. சரிங்களா? அப்புறமேல ரீசனிங்கில் ஒரு ஐம்பது வினாக்கள் கேட்க போகிறாங்க. மொத்தமே வந்து இரநூறு வினாக்கள், முந்நூறு மதிப்பெண்கள். சரிங்களா? யூனிட் ஒன்று மாடர்ன் ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு. சரிங்களா? Tamil society and culture and heritage, இதுலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க. முப்பது கொஸ்டின் எல்லாமே எம்சிக்யூ கொஸ்டின் தான், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ். அப்புறமேல administration of states with reference to Tamil Nadu, இது வந்து நாற்பத்தைந்து வினாக்கள் கேட்பாங்க. இது ப்ரிலிம்ஸ் மாதிரியே தான் இருக்கும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து ஒரு இருபது வினாக்கள் கேட்குறாங்க. அப்புறமேல Tamil Nadu economy and social issues in தமிழ்நாட்டில் ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அப்புறம் யூனிட் ஃபைவ்ல ஜியாகிரஃபி ஆஃப் தமிழ்நாடு, இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ மொத்தமாக அஞ்சு யூனிட் இருக்குது. அஞ்சு யூனிட்லேயும் மொத்தமாக நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்குறாங்க. இதுதான் வந்து ரீசனிங் இதற்கான சிலபஸ். சரிங்களா? இது ஏற்கனவே கொடுத்த சிலபஸ் தான். Analogy, classification, coding and decoding, relationship concept, puzzles, dice, direction and distance, logical Venn diagram. So இதெல்லாமே வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் ஹெட்டிங்ஸ் இருக்குது. இது ஆல்ரெடி குரூப் டூ ஏ மெயின்ஸில் உள்ள சிலபஸ் தான், இருந்தது தான். சரிங்களா? இதில் வந்து முன்னாடி இருந்த மதிப்பெண்களை விட இப்போ கூடுதலாக்கியிருக்காங்க. ஐம்பது மதிப்பெண்கள் கேட்குறாங்க. முன்னாடி நாற்பது மதிப்பெண்கள் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஐம்பது. ஜென்ரல் ஸ்டடீஸில் M C Q questions, multiple choice questions வந்து ஒரு நூற்றி ஐம்பது, மொத்தமாக இரநூறு. சரிங்களா? ஸோ இப்படி தான் கேட்க போகிறாங்க. நீங்கள் பிளான் பண்ணி பர்ஃபெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ போஸ்ட்டு கூட அடிக்கலாம். இன்டர்வியூ போஸ்ட் அடிக்கணும்னா இன்னும் கடு மிக கடுமையாக உழைக்கணும், நல்லா ரைட்டிங் ஸ்கில் இருக்கணும், அந்த ரைட்டிங் எபிலிட்டி இருக்கணும். அதெல்லாம் க்ரியேட் பண்ணிக்கலாம் நம்ம உழைப்பதற்கு தயாராகிட்டோம்னா. ஸோ அப்படியும் பண்ணிக்கலாம். அது ஐம்பது வேக்கண்ட் இருக்குது, நமக்கு தேவை ஒரு வேக்கண்ட் தான். அப்புறமேல நீங்கள் ரைட்டிங் ஸ்கில்லு எனக்கு எழுத்த நல்லா இருக்காது சார் அப்படின்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக குரூப் டூ ஏ சர்வீஸு நூறு சதவீதம் ட்ரை பண்ணலாம். குரூப் டூ ஏ சர்வீஸு நூறு சதவீதம் நம்மளுடைய உழைப்பிற்கு பலனை தரும். சரிங்களா? நீங்கள் எஸ்ஏ டைப்பில் எவ்வளோ தான் பதினஞ்சு மார்க் கொஸ்டினுக்கு வரைஞ்சி வரைஞ்சி வச்சாலும் கேட்டதுக்கு எல்லா தெளிவான விளக்கங்களையும் கரண்ட் அஃபேர்ஸையோட பர்ஃபெக்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி வச்சுருந்தாலும் சில பேர் மூணு போடுறாங்க, சில பேர் ஒன்று போடுறாங்க, சில பேர் ஏழு போடுறாங்க, ஆறு போடுறாங்க, இப்படி மார்க் போடுறாங்க. ஸோ அதனால் அங்கே வந்து நம்மளுடைய உழைப்பிற்கு ஊதியம் கிடைக்காமல் போகிறது. இது இப்போ கடந்த காலங்களுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற பொழுது அது தெரிய வருகிறதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஈவன் நான் கூட சொல்லுவேன், நானே வந்து பல தேர்வுகள் எழுதியிருக்கேன்னு வச்சுங்க, நினைத்த அளவுக்கு மார்க் கிடைக்கல. ம் இருக்கட்டும். அப்போ ஆனால் குரூப் டூ ஏயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வா ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நம்ம உழைப்பிற்கு பலன் கட்டாயம் கிடச்சிரும். எம்சிக்யூ கொஷினில் ஒரு கொஷின் கேட்குறாங்க, கரெக்டாக சி சி தான் ஆன்சர் ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒன்றரை மார்க் கம்பல்சரி வந்துடுது. சரிங்களா? இதில் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வழிமுறைகள் இல்லை. சரிங்களா? இதில் உழைப்பு மட்டும்தான் தேவை. நீங்கள் இப்போது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வச்சிங்களேன், அஞ்சு அல்லது ஆறில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க குரூப் டூ ஏ. சரிங்களா? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுலாம் சில டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் குரூப் ஒன் ஆஃபீஸராக கூட போயிடலாம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே நீங்கள் கம் கம்பல்சரி நூறு சதவீதம் எல்லாருமே குரூப் ஒன் ஆஃபீஸராக ப்ரொமோஷனாக போயிடலாம். இந்த ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அசிஸ்டண்ட்டு, இந்த அசிஸ்டண்ட்டு ஒரு அஞ்சாறு வருஷத்துலேயே க்ரீனிங்க்கு வந்துடும். சரிங்களா? ப்ரொமோஷன். அதுக்கு அடுத்து ஒரு ஆறு ஏழு வருஷம், ஏழு எட்டு வருஷம், பத்து வருஷத்துக்குள்ளார group four group one post. சரிங்களா? அப்படியே நீங்கள் ப்ரொமோஷனில் ஈஸியாக நீங்கள் போயிடலாம். சரிங்களா? ஸோ அப்படி அப்படியான ஒரு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தேர்வு. வேக்கண்டு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வேக்கண்டு குறைவாக இருக்குது அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஒருபோதும் மனம் தளர வேண்டாம். வேக்கண்டு ரைஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் வேக்கண்டு ரைஸே பண்ணலை, உயர்த்தவே இல்லை, இன்க்ரீஸ் பண்ணவே இல்லை அப்படின்னா கூட நமக்கு தேவை ஒரு போஸ்ட்டு தான். கால்ஃபர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த போஸ்ட்டு கிட்டத்தட்ட அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து வினாக்கள், அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து போஸ்ட் இருக்குது. சரிங்களா? நமக்கு ஒரு போஸ்ட்டு தான் தேவை. அதனால் இதுவே போதுமானது, நம்ம ஜெயிக்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.